சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு கன்னியாகுமரியில் இருக்கும் பகவதி அம்மன். கன்னியாகுமரி அப்படின்ற பேரே அந்த சுவாமி கன்னி சுவாமியாக இருக்கிறதுனால தான் அதுக்கு அந்த பெயரே வந்ததுன்னு சொல்றாங்க, கன்னியாகுமரின்ற பெயரே. அப்போ அந்த பகவதி அம்மன் அந்த அளவுக்கு விசேஷமானவங்க. பகவதி அப்படின்றது மலையாளத்துல பெண்பாலை குறிக்கும். இப்போ இறைவன் அப்படின்றது ஆண்பாலாகவும் இறைவி என்பது பெண்பாலாகவும் குறிக்குது இல்லையா? நம்ம சைடெல்லாம் இறைவனை சிவபெருமானை எல்லாம் இறைவன் என்றும் அம்பாளை இறைவி என்றும் கூறுறோம் இல்லையா? அதே மாதிரி அந்த சைடெல்லாம் பகவான் பகவதி அப்படின்னு சொல்லுவாங்க. பகவான் என்றால் இறைவனையும் பகவதி என்பது இறைவியையும் சாரும். அதனால தான் அந்த அம்மாவுக்கு அந்த ஊர்ல பகவதி அம்மன் அப்படின்ற பெயர் வழங்கப்பட்டது. ஸ்ரீ மூலம் திருநாள் மன்னர் காலத்துல இந்த பகவதி அம்மன் கோவில் அமைக்கப்பட்டது. அப்போ கன்னியாகுமரி திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு உட்பட்டதாக இருந்தது. அப்பெல்லாம் மன்னராட்சி தானே, மன்னராட்சி நடந்துட்டு இருந்தது. அப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எம்பெருமான் ஈசன் கிட்ட தாராசுரன் என்ற அசுரன் ஒரு வரம் கேட்டார். அவருடைய தவத்தை மெச்சி, எம்பெருமான் ஈசன் கதை தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது இல்லையா, யார் என்ன வரம் கேட்டாலும் கொடுத்துருவார். இப்ப இந்த தாராசுரன் ஒரு தவம் இயற்றி எம்பெருமான் ஈசன் கிட்ட ஒரு வரம் வாங்கினார். என்ன வரம் கேட்டா, எனக்கு எந்த ஆணாலையும் என் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, எனக்கு ஆபத்து வரணும்னா ஒரு கன்னி பெண்ணால மட்டும்தான் எனக்கு ஆபத்து வரணும் அப்படின்ற வரத்தை வாங்கிக்கிட்டாராம். அதுக்கும் எம்பெருமான் ஈசன் சரின்னு சொல்லிட்டு அந்த வரத்தை கொடுத்தார். என்ன பண்ணாரு, இந்த தாராசுரன் சும்மாவே ஒரு அசுரன் இல்லையா, சும்மாவே அவன் குதிச்சுட்டு இருப்பான். இப்போ இந்த எம்பெருமான் ஈசனுடைய வரம் கிடைச்சவுன்னு அவனை கேட்கவா வேணும்? கன்னி பெண்ணுன்னா அவன் என்ன நினச்சிக்கிட்டான், அவங்களாலலாம் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னுட்டு, எந்த கன்னி பெண் நம்மளை என்ன பண்ண முடியும் அப்படின்ற ஒரு தெனாவட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அவன் ரொம்ப அக்ரோழியம்லாம் பண்ணிட்டு இருந்தான். அட்டூழியம்லாம் தேவர்கள் முனிவர்கள் இவர்களையெல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்திட்டு வந்தானாம். இவங்க எல்லாரும் போய் பார்வதி அம்மா கிட்ட முறையிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இந்த தாராசுரன் அசுரன் எங்களை எல்லாரையும் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு. அம்பாள் என்ன பண்ணியிருக்காங்க, எம்பெருமான் ஈசன் கிட்ட போயிட்டு, இந்த மாதிரி இவன் பண்றானாம் அப்படின்னு சொன்ன உடனே ஈசன் என்ன சொன்னாரு, என்னால் அவனை எதுவுமே செய்ய முடியாது, அவன் வந்து இந்த மாதிரி வரத்தை கேட்டான், நான் வந்து இந்த வரத்தை வந்து கொடுத்துட்டேன், அதனால என்னால அவனை எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு ஈசன் சொல்றாராம். அப்ப பார்வதி தேவி என்ன பண்ணாங்க, தன் சக்தியை எல்லாம் ஒன்றா திரட்டி 7 கன்னி பெண்களை அவர்கள் வந்து உருவாக்குனாங்க. அந்த 7 கன்னி பெண்களும் அந்த தாராசுரனுடன் போரிடுறாங்க. அவனை வந்து அவர்களால் வெல்லவே முடியலையாம். அதனால அவர்கள் வந்து திருப்பி நம்ம மேலோகத்துக்கு போனா நமக்கு வந்து ஒரு அவமானம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர்கள் வந்து பூலோகத்திலேயே தங்கிவிட்டார்களாம். அந்த 7 கன்னி பெண்கள் பூலோகத்திலேயே குடிக்கொண்டிருக்கிறாங்க. சோட்டானிக்கரையில, செங்கன்னூர், மண்டைக்காடு அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் இந்த கன்னி பெண்கள் வந்து தங்கிட்டாங்களாம். திருப்பி மேல்லோகத்துக்கு தேவலோகத்துக்கு அவங்கெல்லாம் போகவே இல்லையா. அம்பாலும் தேவலோகத்துக்கு போகாம கடலுக்கிட்ட இருக்கிற சீவலப்பாறை அப்படின்ற ஊர்ல மறைஞ்சி ஈசனை நோக்கி அம்பாலும் தவம் ஏற்றினார்களாம். குமரியை அடுத்த பக்கத்து ஊரான வாவத்துறை அப்படின்ற ஊர்ல ஒரு மீனவ தாயார் ஒருவர் என்ன பண்ணியிருக்காங்க, மீனவ தாயார் வந்து சீவிலிப்பாறைக்கு போகும்பொழுது அங்க வந்து அம்பாள் வந்து சின்ன பொண்ணா வந்து அவங்களுக்கு காட்சி கொடுத்தாங்களாம். காட்சி கொடுத்துட்டு என்னை ஒரு பெட்டியில வச்சுட்டு போயிட்டு என்னை எடுத்துட்டு போய் கரையில விட்டுறியான்னு கேட்டாங்களாம். அப்போ அந்த அம்மா சொல்றாங்களாம், நான் கூடையில வச்சுட்டு அந்த இடத்துல விடுறேன் அப்படின்னு சொல்லி கூடையில வச்சுட்டு அந்த அம்மாவை அந்த இடத்துல இறக்கி விட்டாங்களாம். அந்த அம்மா அந்த இடத்திலேயே இருந்திருக்கிறாங்களாம். அந்த தாராசுரனை வதம் செய்துட்டு அந்த இடத்திலேயே அந்த அம்மா வந்து தங்கிட்டதாக கூறப்படுகிறது. அந்த அம்மா அந்த இடத்திலேயே தங்கினதுனால அந்த கோவில் வந்து பகவதி அம்மன் திருக்கோயிலாக கூறப்படுகிறது. அப்புறமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த கோவில் பார்த்தீங்கன்னா பகவதி அம்மன் கோவில்ல அம்பாளுக்கு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா மூக்குத்தி ரொம்ப விசேஷம். அந்த கோயிலுக்கு போனோம்னா மூக்குத்தி விசேஷமானது, அவ்வளவு விசேஷமான மூக்குத்தி. அந்த மூக்குத்தியுடைய சிறப்பு என்னன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். பனை மரம் ஏறும் தொழிலாளிக்கு 3 பெண் குழந்தைகள் இருந்துச்சாம். அப்போ அந்த அம்மா வந்து 4வதாக கருவுற்று இருந்தாங்களாம். கருவுற்று இருக்கும் பொழுது இவர் வந்து பனைமரம் மேல ஏறி இருப்பார் இல்லையா? அப்போ குழந்தை பிறந்தோம்னா அந்த செய்தியை வந்து முதல் குழந்தை வந்து அப்பா கிட்ட சொல்லுமா. அதே மாதிரி அந்த குழந்தை ஓடி வந்து அப்பா கிட்ட, அப்பா நாலாவது நம்மளுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குதப்பா அப்படின்னு சொல்லிச்சான். அவர் மனசு நொந்து போயிட்டாராம். இந்த காலத்திலேயே பெண் குழந்தை பிறந்துச்சுனாலே எல்லாருமே கஷ்டப்படுறாங்க, அந்த காலத்துல கேட்கவா வேணும், அதுவும் 4வது பெண் குழந்தைன்னா. அதே மாதிரி மறுபடியும் அவர் மனைவி வந்து கருவுற்றாங்களாம். 5வதும் பெண் குழந்தையே பிறந்துடுச்சான்.
ஐயோ அஞ்சாவதும் நம்மளுக்கு பெண் குழந்தையே பிறந்துடுச்சே, சரி அடுத்த வாட்டி நமக்கு பெண் குழந்தை பிறந்துடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும், இந்த கிளையில இருந்து கையை விட்டுட்டு கீழே விழுந்து நம்ம தற்கொலை பண்ணிக்கணும்ன்ற முடிவுக்கு அவர் வந்துட்டாராம். சரி, திருப்பியும் மனைவி வந்து கருவுற்றாராம். அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாரு, எப்பவுமே பனைமரத்து மேல இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து சொல்லுமா, இந்த மாதிரி குழந்தை பிறந்திருக்குன்னு. அவர் நேரம் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் கீழே இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து 6வது பெண் குழந்தை பிறந்திருக்குதுன்னு சொன்ன உடனே அவர் வந்து வாழ்க்கையே வெறுத்துட்டாராம். அட நம்ம மரத்து மேல இருக்கும்போது கையை விட்டுட்டு நம்ம கீழே விழுந்து இறந்து போலான்னு நினைச்சோம், இப்ப நம்ம கீழே இருக்கும்போது வந்து இந்த பெண் குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்றாங்களே, நம்ம என்ன பண்றது, 6 பொம்பளை பிள்ளைங்களா நம்மளுக்கு அப்படின்னு அவர் வாழ்க்கையே வெறுத்து ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாராம். என்ன பண்றதுன்னு தெரியல, அவருக்கு வாழறதுக்கு விருப்பமே இல்லையா. இத்தனை பெண் குழந்தைங்களை வச்சுட்டு நம்ம எப்படி வாழறது, எப்படி கரை சேர்க்கிறது, இது அந்த கவலையிலேயே அவர் இருந்தாராம். அப்ப என்ன பண்ணாராம், சரி கோவத்துல போயிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு புத்து இருந்துச்சாம். புத்து இருக்கும்போது என்ன பண்ணாராம், இந்த புத்துக்குள்ள கையை விட்டா பாம்பு நம்மளை கடிச்சிடும், பாம்பு கடிச்ச உடனே நம்ம செத்து போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு புத்துக்குள்ள கையை விடுறாராம். அந்த பாம்பு புத்துக்குள்ள கையை விட்ட உடனே ஒரு கல்லு மாதிரி இருந்துச்சாம். எடுத்து பார்த்தா அது மரகத கல்லாம், தக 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 தக்கன்னு ஜொலிக்குதான் அந்த கல்லு. அதை என்ன பண்ணானா அந்த பனைமரம் ஏறுறவரு எடுத்துட்டு போய் ராஜா கிட்ட கொடுத்தாராம். அந்த ராஜா என்ன சொன்னாராம், இவர் போய்கிட்டே இருந்து எந்த இடத்துல நிக்கிறாரோ அந்த இடத்தை வந்து இவருக்கு தானமாக கொடுங்கன்னு அறிவிப்பு கொடுத்துடுறாராம். அதே மாதிரி இந்த கல்லை இவர் கொடுத்துட்டு இந்த பனை மரம் ஏறினவன் போய்கிட்டே இருக்கிறானா. ஒரு இடத்துல நிற்கும் பொழுது அந்த இடத்தெல்லாம் அவன் பேருக்கு எழுதி கொடுத்துட்டாராம் ராஜா. அவன் வந்து என்ன பண்ண, அப்பாடா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சந்தோஷமா இருந்தானாம். அப்போ அந்த ராஜாவுடைய கனவுல இந்த அம்பாள் வந்து பகவதி அம்மன் வந்து தோன்றி அந்த கல்லுல எனக்கு ஒரு மூக்குத்தி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே மறுநாள் காலையில நம்பூதிரியர்கள் எல்லாம் வர வச்சு அந்த ராஜா என்ன பண்ணாராம், அந்த கல்லுல ஒரு மூக்குத்தி செஞ்சாராம். மூக்குத்தி செஞ்சு அந்த மூக்குத்திய அந்த அம்மனுக்கு அணிவிச்சாராம். அந்த மூக்குத்தி இன்றளவிலும் அந்த கோவிலில் இருக்கு. அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லாரும் வந்து அந்த மூக்குத்திய பாருங்க. அது இந்த அளவுக்கு பிரகாசமா இருக்குமா, அவ்வளவு பிரகாசமா இருக்குமா. அம்பாள் வந்து பகவதி அம்மன் வந்து அந்த மூக்குத்திய போட்டுட்டு இருக்கும் பொழுது கடற்கரை பக்கத்துல இருக்குது இல்லைங்களா, எல்லாரும் வந்து அதை வந்து என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா அந்த மூக்குத்தியுடைய வெளிச்சத்தை பார்த்துட்டு அந்த மூக்குத்தி ஒளியை பார்த்துட்டு எல்லாரும் வந்து கலங்கரை விளக்கம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்களாம். அப்போ நிறைய விபத்துகள் எல்லாம் ஏற்பட்டுச்சாம். அந்த அளவுக்கு அந்த மூக்குத்தி ஒளி வீசுச்சாம். அப்போ என்ன பண்ணாங்கல்லாம், நிறைய விபத்துகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வாசல் பக்கமா ஒரு செவரை எழுப்பிட்டாங்களாம். அந்த கோவில்ல வந்து பகவதி அம்மன் தெற்கு வாசல் வழியா தான் காட்சி கொடுக்குறாங்களாம். அப்போனா அந்த மூக்குத்தி எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்றத பாருங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அந்த மூக்குத்தி. இன்றளவும் அந்த கோவில்ல இருக்கு. இந்த கோவிலுடைய சிறப்பே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகவதி அம்மன் வந்து கன்னி பெண்ணாக காட்சி கொடுக்கறாங்க. அதுவும் இந்த மூக்குத்தியும் தான் அந்த கோவிலுக்கு விசேஷமாக கருதப்படுகிறது. கன்னி பெண்கள் இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டால் திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம். அதனால இந்த கோவில்ல கன்னி பெண்கள் நிறைய பேர் வந்து இந்த இறைவனை வழிபடுகிறார்கள். இந்த அளவுக்கு விசேஷமாக இந்த கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோவில் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும். நன்றி.